நேற்று ஈவினிங் நடந்தது தான் இந்த விலாகு. நேற்று ஈவினிங் வந்து ஆஃபீஸ்லேருந்து வந்தோடனே ஹாஸ்பிட்டல் கிளம்பணும்னு சொல்லிட்டு தான் வந்தோடனே ஹரிபரியாக எல்லா ஒர்க்கும் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். ஆஃபீஸ்லேருந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே கூட வந்துட்டேன். ஏன்னா அப்பாவுக்கு வந்து நேற்று தான் அகெயின் வந்து ஃபீடிங் ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. இதுக்கு முன்னாடி வரைக்கும் ட்ரிப்ஸ் மட்டும்தான் ஃபீடிங் ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ கஞ்சி வச்சு எடுத்துகிட்டு போகணுன்றதுக்காக வேக வேகமாக கஞ்சி வைக்க ஆரம்பிச்சிருந்தேன். அப்பாவுக்கு காலையிலேருந்து ஃபீடிங் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. வெறும் ஜூஸ் மட்டும் தம்பி வாங்கி கொடுத்து இது பண்ணிகிட்டு இருந்தான். ஜூஸ் அந்தளவுக்கு எஃபெக்டிவாக இருக்காதுன்னு டாக்டரே சொல்லியிருந்தாங்க. டாக்டர் வந்து என்னென்ன கஞ்சி வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு கஞ்சாக வச்சு கொடுங்க, அதுதான் வந்து நல்லது. அதில் நிறைய சர்க்கரையும் உப்பு மட்டும் சேர்த்துக்கோங்க, சுகர் லெவல் கம்மியாக இருக்காமல் பார்த்துக்கோங்க அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அவரோட அட்வைஸ் படி நானுமே இப்போ முன்னாடியெல்லாம் செவ்வாழை ஜூஸ் வந்து போட்டு கொடுப்பேன். சளியும் அதிகமாக ஆயிடுச்சு அப்பாவுக்கு. அதனால் ஜூஸ் ஸ்டாப் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ஜூஸை ஸ்டாப் பண்ணிவிட்டு வெறும் கஞ்சி மட்டும் வச்சு கொடுத்துட்டே இருக்கேன். இன்றைக்கி வந்து சத்து மாவு கஞ்சி தான் அப்பாவுக்கு வச்சு எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லிட்டு ரொட்டீனில் வந்து சத்து மாவு கஞ்சி, கேவுரு கஞ்சி, உளுந்து கஞ்சி, சம்டைம்ஸ் வந்து கேவுரும் உளுந்து சேர்த்தே ஒரு கஞ்சி ரெடி பண்ணி வச்சுருவேன். அதுக்கப்புறம் கவுனி கஞ்சி மஸ்ட்டு. எந்த கஞ்சி இருக்கோ இல்லையோ கவுனி கஞ்சி மஸ்ட்டு. இதெல்லாமே தான் இப்போதைக்கு வந்து ரெகுலராக கொடுத்துட்ருக்கேன். முன்னாடி வந்து செவ்வாழை ஜூஸ் கொடுத்துட்ருந்தேன், அது இப்போ வேணான்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதை அப்படியே ஸ்டாப் பண்ணிவிட்டு வெறும் கஞ்சி ஐட்டம்ஸாக போயிட்டுருக்கு. அப்பாவோட ஹெல்த் ஸ்டேட்டஸ் பற்றி நிறைய பேர் கேட்குறீங்க. இப்போ கொஞ்சம் ஓகே. அதாவது ஒரு 3-4 நாளுக்கு முன்னாடி இருந்த அந்த அப்பாவுக்கு இப்போ கொஞ்சம் தேவலாம் அப்படின்ற லெவலுக்கு வந்திருக்கு. ஃபுல்லாக க்யூர் ஆகாது, ஆகலை அப்படி சொல்லவும் முடியாது. பட் கம்பேரிட்டிவ்லி இப்போ கொஞ்சம் ஓகே அப்படின்ற மாதிரி இருக்கார். ஸோ ஃபீடிங்கும் ஸ்டார்ட் பண்ணதுனால கொஞ்சம் ஹாப்பி. எதுவுமே இல்லாமல் வெறுமனே ட்ரிப்ஸ் மட்டும் இறங்கிட்டு இருக்கிறத பார்க்குறப்ப ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஸோ ஃபீடிங் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. மேபி இன்றைக்கி டிஸ்சார்ஜ் கொடுத்துருவாங்க அப்படின்னு தான் நேற்று சொல்லியிருந்தாங்க. பட் இன்றைக்கி டிஸ்சார்ஜ் கொடுக்கல. இன்னும் ஒரு 2 டேஸ் ஆகும்னு நினைக்கிறேன். அது என்ன ரீசன் அப்படின்றத நான் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். சத்து மாவு கஞ்சி வந்து நல்லா நுர தட்டி பொங்கி வந்ததுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கொதிக்க விடணும். அதுதான் அப்படி கொதிக்க வச்சு எடுத்து வச்சுப்பேன். நான் ரெடி பண்ணிட்டு இருக்கும்போதே தம்பி வீட்டுக்கு வந்துட்டான். டெய்லியும் வந்து தம்பி இங்கே பக்கத்தில் தான் ஹாஸ்பிட்டல் இருக்கு இல்லையா, அதனால் வீட்டுக்கு தான் வந்து ரெஃப்ரெஷ் ஆகிட்டு போவான். அந்த டைம் வந்து பக்கத்தில் யாருக்கிட்டையாவது பார்த்துக்க சொல்லிட்டு வருவான். தம்பி வந்ததும் அவன் நான் குளிச்சுட்டு வரேன் நீ கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டான். ஸோ அவனை வீட்டில் விட்டுட்டு நான் கஞ்சி எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டேன். அன்றைக்கி ஒரு நாள் வந்து ரொம்ப உடஞ்சி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு நிறைய பேர் வந்து ஆறுதலாக சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. உங்களோட ஆறுதலுக்கும் அன்புக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அதை தவிர வேறு என்ன வார்த்தை சொல்கிறதுன்னு தெரியல. அந்த டைமில் நீங்கள் சொன்ன ஒரு சின்ன வார்த்தை கூட எல்லாம் சரியாயிடும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொன்ன ஒரு சின்ன வார்த்தையாகட்டும், ரொம்ப மெனக்கெட்டு பெரிய பேராகிராஃபாக டைப் பண்ணி வச்சதாகட்டும், எல்லாமே வந்து அந்த டைமுக்கு எனக்கு ரொம்ப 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 ஆறுதலாக இருந்தது. நீங்கள் சொன்ன ஒவ்வொரு வார்த்தைக்கும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய பேர் நினச்சிருப்பீங்க சிம்பத்தி க்ரியேட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி சொல்லிகிட்ருக்கேன்னு. பட் அது அப்படி கிடையாது. என்னோடய லைஃப்பில் வந்து நான் டெய்லி ரொட்டீன்ஸ் தான் உங்களோட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ டெய்லி நான் என்ன பண்ணுறேன், எங்கே போகிறேன், என்ன அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்மளோட சேனலோட தீமே அதான், டெய்லி விளாக்ஸு, டெய்லி ரொட்டீன்ஸ் தான். ஸோ அப்படி இருக்கும்போது இது வந்து ரொம்ப நாளாக நடந்துகிட்ருக்கு. நான் ரொம்ப நாளாக வேண்டாம் அப்படின்னு வச்சது, சரி இப்போ ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து ஒரு பிரேக் டவுனான சுச்சுவேஷன், அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணணுன்றதுக்காக தான் பண்ணது. யாரும் தப்பாக எடுத்துக்க தேவையில்ல. அப்புறம் ஹாஸ்பிட்டல் போயிட்டு அப்பா கூட கொஞ்சம் நேரம் இருந்துட்டு கஞ்சியெல்லாம் ஃபீட் பண்ணிவிட்டு அப்புறம் கொஞ்சம் நேரம் இருந்தால் அப்புறம் தம்பி சாப்பிட்டு லேட்டாக வந்திருந்தான். அவன்கிட்ட விட்டுட்டு நான் நைட்டுக்கு வந்துட்டேன். நைட்டுக்கு வரும்போது 9:30 ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வீட்டில் வந்து சமைக்க முடியாதுன்னு வரக்குள்ளே ஃப்ரைட் ரைஸ் வாங்கிட்டு வந்து ஷேர் பண்ணி எல்லோரும் சாப்பிட்ருந்தோம். இப்படி தான் இன்றைய நாள் வந்து முடிஞ்சுது. All the friends, video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.